அஸ்ஸலாமு அலைக்கும் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அதுதான் தொழுகை. தொழுகை வந்து நம்மளை மானக்கேடான விஷயத்துலேருந்து என்ன பண்ணுது, பாதுகாக்கு. நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒரு குட்டி பையன் இருந்தானா. அவன் என்ன பண்ணுவானா, ரொம்ப குறும்பு வேலை பண்ணிகிட்டே இருப்பானா. தினமும் அவங்க அம்மா அவனை தொலை சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். ஆனால் அந்த பையன் அதை கேட்கவே மாட்டானா. ஏதாச்சும் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பானா. ஒரு நாள் தொழுகைக்காக வாங்க சொல்லியிருந்தாங்களாம். அந்த தொழுகையோட நேரமாக அந்த பையன் கடையில் சாக்லேட் வாங்கிட்டு இருந்தானா. அப்போ அந்த வழியில ஒரு கண்ணு தெரியாத ஒரு முதியவர் போயிட்டு இருந்தாராம். அவர் காலில் அடிபட்டு ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்துச்சாம். அதை பார்த்து எல்லாரும் அந்த பக்கம் இருந்த எல்லாரும், எங்கே போறீங்க, நில்லுங்க நில்லுங்க, அவங்க காலில் ரத்தம் இருக்குன்னு சொல்லி தொடக்கி சொல்லிட்டு இருந்தாங்களாம். ஆனால் அந்த முதியவர் சொன்னாராம், இது தொழுகையோட நேரம், நான் அதனால வேகமாக தொலை போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்தத்தை கூட அவர் கவனிக்காம அதை வேகமாக தொடச்சிட்டு அந்த இடத்துல கூட நிற்காம கண்ணு தெரியாம முட்டி மோதி அப்படியே வேகமாக பள்ளிவாசலுக்கு வேகமாக போயிட்டாங்களாம் தொழுகைக்காக. இதெல்லாம் நமக்கு எல்லா உறுப்பையும் நல்ல முறையில் கொடுத்துருக்கான், நம்மளை இவ்வளோ ஆரோக்கியமாக வச்சிருக்கான். அப்பவும் கூட நம்ம தொழுகாம இப்படி இருக்கோம். அந்த கண்ணு தெரியாத முதியவர் இவ்வளோ அடிபட்டும் கூட அந்த ஒரு நேர தொழுகை கூட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளோ வேகமாக பள்ளிவாசலை நோக்கி போறாரு அப்படின்னு சொல்லி அதை அந்த பையன் யோசிச்சுட்டே இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு தோணிருக்கு, இனிமே நான் என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாள் கூட தொழுகையை நிறுத்தவே கூடாது, இனிமே தொழுகையை விடாம நம்ம தொழணும்னு நினைச்சி அன்னையிலேருந்து ஒரு நாள் கூட தொழுகையை அவன் விட்டதே இல்லையா. கரெக்டாக ஒவ்வொரு நேரம் வாங்க சொன்னதும் அவன் வேகமாக தொலை போயிடுவானா. அவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டானா, நமக்கு இந்த சாக்லேட், இந்த வீடியோ கேம்ஸ், இந்த மொபைல் பார்க்குறது, இது எல்லாத்தையும் விட தொழுகை தான் முக்கியம். தொழுகைங்கிறது அல்லாஹ் நம்மளை கூப்பிடுதான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஓடோடி போகணும் பள்ளிவாசலை நோக்கி. நம்ம ஒவ்வொரு தொழுகையும் கரெக்டான அந்தந்த நேரத்தில் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணான், உணர்ந்து நல்ல முறையில் நடந்துக்கிட்டான். இதே மாதிரி நம்மளும் நல்ல பிள்ளைங்களா தொழுகை விடாமல் நடந்துக்கணும். இன்ஷா அல்லாஹ் நடந்துக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மை நல்லோர்களுடன் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.